வாங்க விளையாடுவோமா? ஆ, நெல்லு மணி நெல்லு மணி, வாங்க சுத்துங்க. நெல்லு மணி நெல்லு மணி நெல்லு மணி நெல்லு மணி, எத்தனை எத்தனை? நெல்லு மணி நெல்லு மணி, எத்தனை எத்தனை? நெல்லு மணி நெல்லு மணி, எத்தனை எத்தனை? ஒன்று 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 ஒன்று. ஆ, எல்லாம் தனித்தனியாக நில்லுங்க. வெரி குட். ஒன்று ஒன்று சேரக்கூடாது, தனித்தனியாக நிற்கணும். சரியா? இப்போ மறுபடியும் போங்க, மறுபடியும் ஓடுங்க. நெல்லு மணி நெல்லு மணி, எத்தனை எத்தனை? அக்கா பிடிங்க அக்கா. நெல்லு மணி நெல்லு மணி, எத்தனை எத்தனை? ரெண்டு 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 பேரு ரெண்டு பேரு ரெண்டு பேரு ரெண்டு பேரு கோருங்கம்மா. ஆ, வெரி குட். ரெண்டு பேர் சேர்ந்துட்டீங்களா? யாரா ரெண்டு பேர் சேருங்கம்மா. ரெண்டு பேர். பாப்பா அங்க பாருங்க, இவனை பிடிங்க, இவனை பிடிமா. இங்க பாருங்க, இவனை பிடிங்க. ரெண்டு பேரு. ஆ, ரெண்டு ரெண்டு பேரா நிக்கிறீங்களா? சரி, வெரி குட். இப்போ மூணு பேர் போங்க மறுபடியும். நெல்லு மணி நெல்லு மணி, எத்தனை எத்தனை? நெல்லு மணி நெல்லு மணி, எத்தனை எத்தனை? மூணு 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 பேரு மூணு பேரு மூணு பேரு மூணு பேரு மூணு பேரு. கை கோருங்க, கை கோருங்க. மூணு பேருமா, மூணு பேர் கோருங்கடா இங்க. அந்த பே ஏன் மூணு பேர் இங்க சேருங்க. சபிரா அந்த பாப்பா சேர்த்துக்கம்மா. மூணு பேரு. டேய், மூணு பேர் எங்கடா நிக்கிறீங்க? அச்சி, மூணு பேர் நிக்கிறீங்களா? மூணு பேர் புடி புடிங்கடா மூணு பேரு. உங்க பையன் தான் பிடிக்க மாட்டேங்கிறான். ஆ, மூணு பேர் சேர்ந்துருக்கீங்களா? Very good. டேய் மறுபடியும். டேய் நாலு பேரு. இந்தடா நாலு பேரு. இங்க பாருங்க. நெல்லுமணி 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 நெல்லுமணி, எத்தனை எத்தனை? நெல்லுமணி நெல்லுமணி, எத்தனை எத்தனை? நெல்லுமணி நெல்லுமணி, எத்தனை எத்தனை? நாலு நாலு பேரு நாலு பேரு நாலு பேர் சேருங்க. கை கோருங்க. நாலு பேரு எங்க எங்க? வெரி குட். போய் சேருமா, கை கோருமா, போய் கை கோருங்க. நாலு பேர். ஆ, இங்க பாருங்க. ஆ, very good. Super super super. டேய் வருவேன் என்னருங்க. நெல்லுமணி நெல்லுமணி, டேய் நெல்லுமணி நெல்லுமணி, எத்தனை எத்தனை? நெல்லுமணி நெல்லுமணி எத்தனை எத்தனை? எத்தனை எத்தனை? நெல்லுமணி நெல்லுமணி எத்தனை எத்தனை? அஞ்சு. அஞ்சு பேர் சேருங்க. அஞ்சு பேர் கை கோருங்க. அஞ்சு பேர் கை கோருங்க. அஞ்சு பேர், அஞ்சு பேர், அஞ்சு பேர் கை கோருங்கடா. அச்சி, அஞ்சு பேர் கை கோருங்க. அஞ்சு பேர் கை கோருங்க. அரிசி, அஞ்சு பேர் கோருங்க. இங்க பாருங்கம்மா, அஞ்சு பேர் கோருங்க. போய் ஆ கை கோருங்க, கை கோருங்க. அஞ்சு பேர் கோருங்க. ஆ போங்க போங்க. Very good. எத்தனை பேர் நிற்கிறீங்க? கை கோருங்கம்மா. Very good. அஞ்சு பேர் கோருங்கடா.